நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், 2024க்கு விடை கொடுப்போம், 2025ஐ வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த 2025 அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகணும். இந்த 2025 ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு 12 ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, 2025 நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். 2025 12 ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024க்கு பாய் பாய், 2025க்கு ஹாய் ஹாய் சொல்லி மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுடைய பேச்சாற்றாவது ஒருத்தர் அரசியல் துறையில் இருக்கா அப்படின்னா அவ பேசுகிற மாதிரி யாரும் பேச மாட்டா. ஏன்னா சாதகமான சூழ்நிலையில் பேசிவிட்டு கடந்து விடுவார்கள். ஆமாம், எதிர்வரும் சூறாவளியை கூட இவர்கள் தடுத்து நிறுத்தி வெற்றி பெற்று விடுவார்கள். 2025 உங்களுடைய பேச்சிலே மிக மிக கவனம் வேண்டும். 2ஆம் இடத்துக்கு குரு போறார், 10ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வந்துட்டார். சனி உங்களுடைய ராசியை பார்க்கிறார் என்பதில் முதல் முதல் கவனம். 11ஆம் இடத்தில் பாவி இருந்தால் மிகப்பெரிய ஒரு பலம். இது ஜோதிட பழமொழி, இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு விதி ஒரு விதியை வெல்லும், அந்த விதியை இன்னொரு விதி வெல்லும் என்பதே உண்மையான கூற்று. பல கண்கள் கொண்டு பல ஆராய்ச்சிகள் கொண்டு நாம் ஜோதிடத்தை பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு விதியை வைத்து மட்டும் நாம் பார்த்து கொண்டால் நாம் இங்கே முட்டாளாக மாறிவிடுவோம். சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கும் காலம் என்ன நடைபெறும்? மிகப்பெரிய ஒரு போராட்டம் உங்களுடைய மனதுக்குள்ளும் உடலுக்குள்ளும் நடைபெறும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஆமா, வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறார் என்றால் குரு இருக்கும் இடம் பாழ் அப்படின்னு தான் பழமொழி சொல்லுது. அப்ப குரு இருக்கும் இடம் பாழ். ரெண்டாம் இடம் என்ன சொல்லுது? அவரும் அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல வராரு. ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். வாக்கிலே கவனம், பிறப்புறுப்பிலே கவனம் வேண்டும். பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் கவனம். சிறுநீரக கோளாறு, கிட்னி கோளாறு, ஜீரண கோளாறு, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, பிறப்புறுப்பிலே பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆமா, வயிறு சார்ந்த ரோகங்கள், அடிவயிறு சார்ந்த ரோகங்கள் கண்டிப்பாக பிரச்சனையை தர காத்து கொண்டிருக்கின்றன. அதிலிருந்தெல்லாம் மீள வேண்டும் என்றால் எந்தெந்த விதிகளை கையாள வேண்டும், என்னென்ன பரிகாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஜோதிடம் ஆராய்ந்து சகல தர்வ நீதானையாக பார்த்து கொள்ள வேண்டும். பேச்சிலே கவனம் வேண்டும். ரிஷபராசியில் உள்ள அட்வொகேட், ரிஷபராசியில் உள்ள பெரிய அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ரிஷபராசியில் உள்ள அரசியல்வாதிகள், இவர்கள் எல்லாம் பேசக்கூடிய வார்த்தையில் கவனமில்லாமல் பேசிவிட்டால் பல சட்ட சிக்கல்கள், மன போராட்டங்கள், சிறைக்கு செல்ல நேரிடும் அப்படின்ற வார்த்தையை நான் உங்களுக்கு கவனமாக சொல்றேன். இதெல்லாம் கவனம் வேண்டும். ஆமாம், பெரிய பொருளாதாரம் உங்களோடு வர காத்திருக்கிறது. இன்னொருத்தருடைய பணம் உங்களுக்கு வரும், அதே சொல்லலாம். பினாமி சொத்துக்கள் உங்களுக்கு வரும், திடீர் அதிர்ஷ்டங்களும் வரும், அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் வரக்கூடிய விஷயங்களை உங்களால் பாதுகாக்க பண்ண முடியுமா? வந்த வழி தெரியாத வழியோடு சென்று விடுமா? இங்கதான் உங்களுடைய கேரக்டர் பேசும், உங்களுடைய ஜாதகங்கள் பேசும். சனி பகவானுடைய பார்வை மிகப்பெரிய ஒரு பலம். அதுவும் மூன்றாம் பார்வை, அசுப பார்வை. அதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். 11இல் பாவி, நான் நல்லா இருக்க போறேன், நல்லா சூப்பராக இருப்பேன், எனக்கு பெரிய பலம் வரும், பணம் வரும். இவ்வளோ நாள் கர்மஸ்தானத்தில் இருந்தார், இப்போ லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். இந்த பழமொழியெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இன்னொரு வழியில் நம்மளுக்கு பெரிய விதமான மைனஸ் இருக்குன்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மிகப்பெரிய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு குருனுடைய பார்வை இங்கே படுகிறது. குரு ராகுனுடைய சேர்க்கை, ஏற்ற இறக்கங்களான வாழ்க்கை. அப்லோட், உயர்ந்தவன் இங்கே தாழப்படுவான், தாழவன் இங்கே உயரப்படுவான். எதனால நடக்கும்? பெரிய பண முதலீடுகளினுடைய இழப்புகள் வரும். 1000 ரூபாய் இழந்தவன் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. குரோர் கணக்கில் இழந்துட்டா என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையே தடம் புரளிடும் இல்லையா? அதனால 2025 பண விஷயத்தில் கேர்ஃபுல். பணம் கையாளக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, வட்டிக்கு விடுறவங்க, இவங்க எல்லாமே கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் துறையில், பேச்சாற்று துறையில் பேசியே சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் பாகப்பிரிவினை நடைபெறுவதற்குண்டான சூழல்கள் எல்லாம் இந்த 2025 ரொம்ப நாளாக பிரிக்கப்படல சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பிரிக்கப்படும். பழைய வீடுகள் இங்கே என்னுடைய பேரன் அப்பா தாத்தா காட்டின வீடு இன்னும் நான் அதை பிரித்து கட்டலை அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த 2025 அந்த பழைய வீடுகள் இடிபட்டு தரைமட்டமாகி புது வீடுகள் அங்கே கட்டப்படும். அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்துவிட்டன இந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு பிறகு.
உங்களுடைய குடும்பத்தில் கர்ம காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். யாராவது முதியவர்கள் இருக்கிறாங்க, தாத்தா பாட்டி, இந்த உறவுகள் இங்கே கர்மகாரியங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இதனுடைய ப்ரொமோஷன் என்னென்ன இருக்கும், நீங்கள் அடிக்கடி இறப்பு வீட்டுகளுக்கு சென்று வாருங்கள். இந்த 2025 ராகு கேது பயிற்சிக்கு பிறகு இதுதான் தோஷ பரிகாரம் என்பது. ஆனால் அந்த விதி வென்றே தீரும் என்பதும் மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், பல முதலீட்டார்கள் உங்களோடு தொடர்பு கொள்வார்கள். பெரும் பெரும் பண முதலீடுகள் உங்களை வந்தடையும். பொருளாதாரம் சிக்கல் இல்லாமல் நடைபெறும். இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு பெரிய முதலீடுகள் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். கவனம் வேண்டும். வரும்போதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். வரக்கூடிய பணத்தை எப்படி சேர்க்க வேண்டும் என்று யூகித்து நல்ல ஒரு ஆலோசனை பெற்று அதை சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே உங்களுடைய சுகங்கள் பறிக்கப்படும். ஆமாம், இஎம்ஐ எல்லாம் கார் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா டியூ கட்டனா கட்டிட்டு வரணும். இல்லைன்னா இங்கே வண்டிகள் திருடு போகும். வீட்டில் எதிரில் தான் விட்டுருந்த வண்டியை காணாமல் போயிடுச்சு, யாரோ திருடிட்டு போயிட்டான், பார்க்கிங்கில் விட்டேன், நல்லா லாக் போட்டிருந்தேன், 1க்கு 2 முறை லாக் போட்டேன், ஆனால் அந்த வண்டியை காணோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லப்படும். யூஸ்டு கார் விற்கக்கூடியவர்கள், டிராவல்ஸ் துறையில் விற்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் 2025 ஒரு 50-50 தான் வேலை செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆமாம், அதிநவீன இயந்திரம் தயாரிப்பாளர்கள், அதிநவீன கண்டுபிடிப்பாளர்களுக்கு எல்லாம் பெரிய வரலாறு படைப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்படும். ஆமாம், ரிஷப ராசியினர் யாராவது விஞ்ஞானத்துறையில் இருக்கா, ஆராய்ச்சி துறையில் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆராய்ச்சி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெயரும் புகழும் வந்தடையும் அப்படின்னு சொல்லப்படுது. புத்திரனால் யோகம் உண்டு. இந்த 2025 உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண செல்வாக்கோடு நடைபெறும். விடுபட்ட திருமணம், தடைப்பட்ட திருமணம் எல்லாமே இந்த 2025 உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இல்லறம் நல்லறமாக போகிறது. இந்த விஷயத்திலெல்லாம் கெட்டிக்காரத்தனமாக நடக்கும். பொருளாதார ரீதியாக மட்டும்தான் இங்கே தடைகள் தாமதங்கள் வந்தடைகின்றன, கவனம் வேண்டும் அப்படின்னு சொன்னா அந்த பொருளாதார ரீதியான தடைகள் கூட மிகப்பெரிய அளவில் வந்து அதுவும் பெரிய மைனஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதை சரிசன பண்ணிக்கோங்க. ஆமாம், உழைக்காமல் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே ஃபேக் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய வெற்றி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், அதுக்காக வேர்வை சிந்தி உழைக்கிறது தான் உழைப்பு அப்படின்லாம் இல்லை. உங்களுடைய மூளையை யூஸ் பண்ணி அதிநவீனமாக யூஸ் பண்ணி அந்த உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும், இது நம்ம உழைச்சிருக்கோம் இந்த வருமானம், இதை தாண்டி வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே இங்கே கர்மாக்களாக மாறுகின்றன, கடன்களாக மாறுகின்றன, பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு பாவ மூட்டைகளாக மாறுகின்றன என்பதை கணக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
என்னுடைய மகன் ஊனமற்றவராக பிறந்து விட்டான், என்னுடைய மகன் வாய் பேசாமல் பிறந்து விட்டான், என்னுடைய மகன் ஞான சிந்தனை தெளிவு இல்லாமல் பிறந்து விட்டான். இதெல்லாம் அவன் பிறக்கலை, நீங்க செய்யக்கூடிய கர்மாக்களாக்க உங்களுடைய வாரிசுகள் இந்த மாதிரி பிறக்கிறார்கள். ஆமா, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் வேண்டியதில்லை. இருக்கும் போதே, கண்கள் நன்றாக இருக்கும் போதே அந்த சூரிய பகவானுடைய நமஸ்காரத்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்கி கொள்ளுங்கள். இந்த 2025 ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய ஒரு பொருளாதார இறக்கமும் உண்டு. கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டாயம் சொல்லிடலாம். ரிஷப ராசிக்கு தொழில் சார்ந்த அமைப்புகள் பலவிதமான அலைச்சல்களை கொடுக்கும். ஆமா, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. 10ஆம் இடத்துல ராகு வந்துட்டார், என்னுடைய மிகப்பெரிய ஒரு பதவிகளை கொடுப்பார், யோகத்தை கொடுப்பார், அதெல்லாம் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இருக்கிற வேலையை இந்த நேரத்தில் விட்டீங்கன்னா வேலை கிடைக்கிறது கஷ்டமாயிடும். அதனால மேனேஜர் பேசிட்டாங்க, நமக்கு மேலே இருக்கிறவங்க பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஈகோவில் எந்த ஒரு வேலையும் இப்போ இழந்துராதீர்கள். ஏற்கனவே வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப அலைச்சல் இருக்கிறாங்க. போன வருஷம்லாம் வேலை கிடைக்கல எனக்கு, 6 மாதம்லாம் நான் ரொம்ப ரொம்ப போராடிட்டேன், இருக்கிற வேலை பிடிச்சி சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இந்த ஜீவனம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே பலவிதமான பாசிட்டிவை தர்றதுக்கு தான் அந்த ராகு பகவான் இருக்கார். ஆனால் உத்தியோகத்தில் நல்ல பெரும்பணம் சம்பாதிச்சுட்டேன், நல்ல சேவிங்ஸ்லாம் இருக்குது, எனக்கு நல்ல ஒரு இன்புட் இருக்குது, இவர் எனக்கு வேலையை விட்டு போனாலும் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு ஈகோவில் நீங்கள் வேலையை விட்டீங்கன்னா உள்ளதும் போயிடும் அப்படின்ற மாதிரி தான் கணக்கு இருக்கும். கவனம் கவனம் கவனம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டன் பண்ணுற தொழில் ரீதியான இருக்கிறவங்க எல்லாமே பாதுகாப்பாக இருக்கணும். வெளிநாடோடு டைஅப் வச்சிருக்கக்கூடிய கம்பெனியோடு இருக்கிறவங்க எல்லாம் பாதுகாக்க இருக்கணும். ஏன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய பாவகம் உங்களுடைய கர்மஸ்தானத்தில் ராகு பகவான். அப்போ கர்மஸ்தானாதிபதி சனி பகவான். எப்போ நீங்கள் அசருவீங்க, எப்போ நீங்கள் உங்களுடைய பணத்தை இழக்கலாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று எதிர்பார்த்தவர் ரெடியாக இருப்பான். உங்களுக்கு தொழில் கொடுக்கக்கூடிய நண்பன், தொழில் கொடுக்கக்கூடிய முதலாளி, உங்களுக்கு ஒப்பந்தம் கொடுக்கக்கூடிய ஒப்பந்தக்காரர், நீங்கள் எப்போ அசருவீங்க எப்போ தூங்குவீங்க உங்களை ஜீரோவாக்கலாம். பேசும்போது நல்லா தான் பேசுவாங்க. எதிராளி இருக்கும்போது எல்லாம் ஒரே டேபிளில் தான் உட்காந்து சாப்பிடுவோம், எல்லாம் தான் டீ சாப்பிடுவோம், டிஃபன் சாப்பிடுவோம். இருந்தாலும் அசருகிற நேரம் பார்த்து அவன் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுறதுக்கு தயாராக இருப்பான். ஏன்னா சனியோடைய இடத்துல ராகு, உள்ளூரே திருட்டு குணம் இருக்கும். தான் வளர வேண்டும் என்று யாரையுமே அழிக்க வேண்டும் என்று எதிராளி தொழில் கொடுக்கிறவன் உங்களுக்கு நினைப்பான். இதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால பாதுகாப்பாக இருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய நிறுவனங்களுக்கு சிசிடிவி கேமராலாம் கரெக்டாக வைங்க. ஏன்னா நிறுவனங்களில் இப்பொழுது திருடுகளும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இந்த ராகு அந்த வேலையெல்லாம் செய்வார்.
ராகு கொடுத்தால் ஒரேடியாக அப்பில் போக வேண்டியதான், ராகு கெடுத்தார்னா ஒரேடியாக டவுனில் வர வேண்டியதான். அந்த க்ஷணப்பொழுதில் நடக்கக்கூடிய மாற்றம், நம்முடைய வாழ்நாள் முழுவதும் உழைக்கிறோம், தன்னுடைய உயர்வுக்கு என்ன தேவைப்படுது, அந்த ஒரு நொடிப்பொழுது நாம் முக்கியமான நபரை சந்திச்சோம்னா அந்த நைட் அந்த நடத்திலிருந்து அந்த ஜங்ஷன் மாறுது, லைஃப் மாறுது இல்லையா? அந்த மாதிரி இந்த க்ஷணப்பொழுதில் நடக்கக்கூடிய மாற்றம் தன்னுடைய வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். க்ஷணப்பொழுதில் நடக்கக்கூடிய மாற்றம் தன்னுடைய வாழ்க்கையை ஒளி இழந்து காணப்படும். ரெண்டு விஷயம்தான் நடக்கும். அந்த ஒரு நொடிப்பொழுதை நாம் எப்படியெல்லாம் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் நமக்கு வந்துவிட வேண்டும். அதனால ரிஷப ராசியின் இந்த 2025 மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாகவும் வாகை சூடுவாளனாகவும் வர வேண்டும் என்றால் உங்களுடைய வாக்குகளை கவனம் வையுங்கள், வார்த்தைகளிலே கவனம் வையுங்கள், பண முதலீடுகளில் கவனம் வையுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனம் வையுங்கள், சொத்து வாங்கும்போது வாகனம் வாங்கும்போது கவனம் வையுங்கள், தொழில் ரீதியான மாற்றங்கள் வரும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்கள். இதெல்லாம் நீங்கள் பரிசீலனை பண்ணீங்கன்னா இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களோடு உங்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும். இந்த 2025 ரிஷபராசினர் வெற்றி மேல் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க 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 வாழ்க.